வணக்கம். நாட்டுப்பற்று குறித்து நாம் நிறைய பேசுகிறோம். ஆனால் எது நாட்டுப்பற்று என்பது குறித்து நாம் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாட்டுப்பற்று என்பது நம்முடைய நாட்டை நேசிப்பதை தவிர மற்ற நாடுகளை எல்லாம் வெறுப்பதல்ல. நம்முடைய நாடுதான் உயர்ந்த நாடு என்று பெருமை பேசுவதல்ல. மற்ற நாடுகளில் இருந்தெல்லாம் எவற்றையெல்லாம் கற்றுக்கொள்ள முடியுமோ அவற்றையெல்லாம் கற்றுக்கொள்வது. மேன்மையானவை எங்கிருந்தாலும் அவற்றை கற்றுக்கொள்வதும் உற்று நோக்குவதும் ஒற்றிக்கொள்வதும் நாட்டுப்பற்றின் கூறுகள். அதனால தான் பாரதியார் என்ன சொன்னார்னா, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் அப்படின்னு சொன்னார். சாக்ரட்டிஸை கேட்டாங்க, அல்சிபீடஸ் பல ஊருக்கு போகிறாரு, ஆனால் அதே மாதிரி தானே இருக்கிறாரு, கொஞ்சம் கூட ஒரு மாற்றமே இல்லையே. ஏன்னா பயணம் பண்ணால் ஒரு முதிர்ச்சி வரணும், ஒரு அனுசரணை வரணும், ஒரு மேன்மை வரணும், பொறுமை வரணும், பொறுப்பு வரணும். இதெல்லாம் பயணத்தில் வரும். ஏன்னா பல பேரை அனுசரித்து தான் நீங்கள் பயணம் பண்ண முடியும். சில இடத்துல நீங்கள் விரும்பின சாப்பாடு கிடைக்காது, சில இடத்துல நீங்கள் தூங்க முடியாது, சில இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் இவ்வளவுலாம் ட்ராவல் பண்ணுறாரு அல்சிபீடஸ், ஆனால் மாறவே இல்லையே அப்படின்னு கேட்டாங்க. சாக்ரடீஸ் சொன்னார், அவர் நிறையா ட்ராவல் பண்ணுறாரு, ஆனால் போகிற இடத்தெல்லாம் தான் ஊரையே தூக்கிட்டு போகிறாரு, அதனால தான் அவர் முன்னேற முடியல. நான் சில நண்பர்களோட சுற்றுலா போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க போகிற இடத்துல நல்ல வயல்லாம் செழுமையாக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது, தண்ணி ஓடுது, குளங்களாக இருக்குது. இதை விட எங்கள் ஊரில் நல்லா இருக்கும். கொஞ்சம் தூரம் போய் பார்த்தா நல்ல அழகான மரங்கள், ஒரு தோப்பு. இதை விட எங்கள் ஊரில் தோப்பு நல்லா இருக்கும். ஒரு நல்ல அருவியை பார்த்தோம், எங்கள் அருவி மாதிரி இது வராது. இந்த மனநிலையோடு பார்த்தா அவர்கள் என்ன போய் ஒற்றிக்கொள்ள முடியும்? அதனால் எங்கு மேன்மையானவை இருந்தாலும் அவற்றை ஒற்றிக்கொள்வது. இன்னொன்று, வெறுப்பினால் வருவதல்ல நாட்டுப்பற்று. அது நம் நாட்டு மக்கள் மீது உள்ள விருப்பினால் வரணும். மற்றவர்கள் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பினால ஒரு நாட்டுப்பற்று வராது. ஹிட்லர் அதை தான் பண்ணார். ஹிட்லர் என்ன பண்ணார்னா, மக்களை ஒன்று சேர்ப்பதற்கு அவர் என்ன பண்ணார்னா, யூதர்கள் மீது வெறுப்பை பரப்பினார். அவர் முதலாம் உலகப் போரில் ஜெர்மனி மரண அடி வாங்கியது. அதனுடைய கரன்சி எவ்வளவு வீழ்ச்சி அடைஞ்சதுன்னா, அதை வச்சு வெந்நீர் தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற அளவுக்கு பணவீக்கம் ஏற்பட்டது. அப்போ அவங்களுடைய கௌரவம்லாம் போச்சு. அப்போ அவர்களுடைய கௌரவத்தை மீட்பதற்காக நம்ம மகத்தானவர்கள், நாம் உயர்ந்த குடியை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டை முன்வைத்து யூதர்கள் மேலே வெறுப்பு. எப்படின்னா, அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கக்கூடாது, அவங்க நோயை பரப்புகிறவர்கள், அவர்கள் நமக்கு ஆபத்தானவர்கள், அவர்களுக்கு வந்து பள்ளிகள், கல்லூரிகள், பணிகள் இதெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது, ஒரு யூதரும் யூதர் இல்லாத ஜெர்மனியரும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, இப்படியெல்லாம் பல சட்டங்களை அவர் இயற்றினார். அது மட்டும் இல்லை, இந்த கான்சன்ட்ரேஷன் கேம்பில் ஆறு மில்லியன் ஜூஸ், அதாவது அறுபது லட்சம் யூதர்களை அவர் கொன்றார். கொன்றதுன்னா சாதாரணமான இல்லை, விஷ வாயுக்கள் அடங்கிய அந்த இதில் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் இப்படி ஒரு கொடூரமா, எ பாய் இந்த ஸ்ட்ரைப்டு பைஜாமான்னு ஒரு அருமையான படம், அதில் தான் பார்த்தா எப்படி அந்த சின்ன குழந்தைங்கள்லாம் அந்த கான்சன்ட்ரேஷன் சேம்பரில் போட்டு கொன்னார். அப்படி ஒரு கொடுமையை பண்ணார். வெறுப்பினால் இணைப்பதல்ல, நம் நாட்டு மக்களை நேசிப்பினால் ஒரு நாட்டுப்பற்று உருவாக வேண்டும். ஒரு நாடுங்கிறது என்ன? ஒரு நாடுங்கிறது பீடபூமி, அதில் இருக்கிற நதிகள், அதில் இருக்கிற மலைகள், அதில் இருக்கிற வயல்கள், அதில் இருக்கிற குளங்கள், அதில் இருக்கக்கூடிய கடற்கரைகள், இதுதான் நாடா? கிடையாது. இதெல்லாம் கோடுகள், இதெல்லாம் பூகோள பரப்பு. ஒரு நாடு இதனால் உருவாக முடியாது. ஒரு நாடு எதனால் உருவாகிறது? அங்கே இருக்கிற மக்களால் உருவாகிறது. ஹெச் ஜி வெல்ஸ் சொன்னாரு, உலகத்தில் நீ மட்டும் இருக்கிற, உலகமே ஒன்று தான், யாருமே இல்லை, எல்லாமே ஒண்ணுது. மகிழ்ச்சியா இருக்க முடியுமா? இன்னொருவர் இல்லாமல் இந்த உலகத்தில் எப்படி மகிழ்ச்சி? இன்னும் பல பேர் இல்லாமல் எப்படி மகிழ்ச்சி? அதனால தான் நாடு என்பது வெறும் பூகோள பரப்பு அல்ல, மக்கள் அப்படின்னு டிஸ்கவரி ஆஃப் இந்தியாவில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு எழுதினார். அப்போ இந்த மக்களை எல்லாம் நேசிப்பது தான் நாட்டுப்பற்று. ஏதோ ஒரு கிரிக்கெட் போட்டியில் வர்றதல்ல நாட்டுப்பற்று, போர்களின் போது வருவதல்ல நாட்டுப்பற்று. இந்த நாட்டில் யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்களை எந்த வேறுபாடும் இல்லாமல், சாதி மத பாகுபாடு இல்லாமல் நேசிப்பது. நம் நாட்டிலேயே பிறந்த ஒரு பிரிவினரை வெறுப்பது நாட்டுப்பற்று அல்ல, எல்லோரையும் நேசிப்பது தான் நாட்டுப்பற்று. நம் கடமைகளை செய்கிறோமா? ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட்ல ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அப்படின்னு ஒரு பகுதியை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நம்முடைய அடிப்படை கடமைகளை நாம் செய்கிறோமா? அந்த கடமைகளை செய்தால்தான் நாம் இந்த நாட்டை நேசிக்கிறோம் என்று பொருள். நாம் இந்த நாட்டுக்கு சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காமல் இருக்கிறோமா? அப்ப அதுதான் நம்முடைய நாட்டின் பற்றை நாம் வெளிப்படுத்துகிற முறை. இந்த நாட்டினுடைய பொது சொத்துக்களை பாதுகாக்கிறோமா சேதப்படுத்தாமல்? அதுதான் நாட்டுப்பற்று. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்க, த ஜப்பானீஸ் மிரக்கல் அப்படின்னு ஒரு book, Northcote Parkinson, S A Sapre, M K Rustomjee அப்படிங்கிற மூணு பேர் எழுதின அருமையான புத்தகம். அதில் ஒரு தகவலை சொல்கிறாங்க. ஒரு ட்ரெயின் நின்றுக்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்ப போகுது. ஜப்பானீஸ் ஒருத்தர் அந்த ஜப்பான் ட்ரெயினை ஒரு சீட்டு கிழிஞ்சு போயிருக்கு, அவர் தைக்கிறாரு, தைச்சிக்கிட்டு இருக்காரு. ட்ரெயின் கிளம்புறதுக்கு விசில் ஊதிட்டாங்க. இங்கே ட்ரெயின் கிளம்ப போகுதுங்க, நீங்கள் இறங்குங்க அப்படிங்கிறாங்க அவரை. ஏன்னா அவங்க நினச்சாங்க இந்த யூரோப்பியன்ஸு அவர் வந்து ஒரு பணியாளர், சீட்டை தைக்க வந்திருக்காருன்னு. அவர் சொன்னார், நானும் உங்களோட தான் ட்ராவல் பண்ணுறேன்னாரு. நீங்கள் ஏன் இதை தைக்கிறீங்க அப்படின்னு. எங்கள் ப்ராப்பர்ட்டிங்க, இது கிழிஞ்சு போயிருந்தால் மற்றவங்க என்ன நினைப்பாங்க, ஜப்பானில் இந்த மாதிரி ட்ரெயின் சீட்டு கிழிஞ்சு போயிருக்குன்னு சொல்ல மாட்டாங்களான்னு தச்சிட்டு அவர் உட்காந்து அவரும் ட்ராவல் பண்ணாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் பொது சொத்தை பாதுகாக்கிற நாட்டுப்பற்று. அடுத்தவர்களை சுரண்டாமல் இருப்பது, ஏமாற்றாமல் இருப்பது, பதுக்காமல் இருப்பது, இதுதான் நாட்டுப்பற்று. நான் படித்தேன், பிரான்ஸில் ஒரு முறை சர்க்கரை தட்டுப்பாடு ஏற்பட்டுருச்சு. உடனே அனௌன்ஸ் பண்ணாங்க, இந்த முறை ரேஷன் ஷாப்பில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறைவாகத்தான் கிடைக்கும். உடனே என்ன பண்ணாங்கன்னா, சில பேர் அவங்கக்கிட்ட இருந்த எக்ஸஸ் சர்க்கரையை கொண்டு போய் ரேஷன் ஷாப்பில் வச்சுட்டாங்க. நீங்கள் இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடலாம், எங்ககிட்ட எங்கள் தேவைக்கு மேலே இருக்குன்னு சொல்லி. இதுதான் நாட்டுப்பற்று. நாட்டுப்பற்று என்பது மக்களை நேசிப்பது, பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்காமல் இருப்பது, நேர்மையாக இருப்பது, வரிகளை செலுத்துவது, எல்லோரிடமும் நியாயமாக நடந்து கொள்வது, மனிதர்களை சகோதரத்துவத்தோடு அணுகுவது, பிரிவினை இல்லாமல் வாழ்வது, அதுதானே நாட்டுப்பற்றாக இருக்க முடியும். கையூட்டு வாங்காமல் இருப்பது, நேர்மையுடன் நடந்து கொள்வது, திட்டங்களை எல்லாம் சரியாக செயல்படுத்துவது, இவையெல்லாம் தான் நாட்டுப்பற்றாக இருக்க முடியும். சாதாரண மனிதனாக இருந்தாலும் அவன் தன்னால் முடிந்த அளவிற்கு இந்த நாட்டை வளப்படுத்துவதற்கான உழைப்பை சிந்துவதற்கு, எவனெல்லாம் உழைக்காமல் இருக்கிறானோ, எவனெல்லாம் வியர்வை சிந்தாமல் இருக்கிறானோ அவன் நாட்டுப்பற்று இல்லாமல் இருக்கிறான். ஏனென்றால் அவன் இந்த நாட்டினுடைய வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு மறுப்பவனாக இருக்கிறான். உடல் நன்றாக இருந்து உழைக்கக்கூடியவர்கள் அனைவரும் உழைப்பது, தன்னால் முடிந்த அளவிற்கு இந்த நாட்டின் வருமானத்தை அதிகப்படுத்துவது, எல்லோருக்கும் நாம் வளத்தை தருவது, என் நாட்டு பொருட்கள் உலக சந்தையிலே இடம்பெற வேண்டும் என்று நினைத்து தரமான பொருட்களை உற்பத்தி செய்வது, இவைதான் நாட்டுப்பற்றின் அடையாளங்களாக இருக்க முடியும். எனவே இவற்றை குழந்தைகளின் இதயத்தில் விதைக்க நாம் முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.